அடுத்த கோஆப்ரேட்டிவ் பேங்க் ரெக்ரூட்மெண்ட் அப்டேட் வந்து எப்போங்க வரும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிருக்கீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த காணொலியும் கூட. இந்த காணொலி வாயிலாக அடுத்து என்னென்ன கோஆப்ரேட்டிவ் சம்மந்தமாக ரெக்ரூட்மெண்ட் வரப்போகுது, ஸோ அதுக்கு வந்து எலிஜிபிலிட்டி என்னென்ன வச்சுருக்காங்க அப்படிங்கிறதான் தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ நமக்கு வந்து இப்போ வெற்றிகரமாக வந்து அரௌண்டு வந்து ஒரு 2400 தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், அப்புறம் கூட்டுறவு பண்டக சாலைகள், ஸோ இந்த மாதிரி ஒரு கூட்டுறவு அமைப்பில் தான் இப்போ முதல் கட்டமாக வந்து எடுத்திருக்காங்க மாவட்ட வாரியாக. சரிங்களா? நிறைய பேர் எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டிங்க, ஓரளவு மார்க் கொஞ்சம் கம்மியாக எடுத்தவங்க, பார்டரில் இருக்கிறவங்க, ஸோ நம்ம இது வரைக்கும் வந்துட்டோம், நெக்ஸ்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு ஐடியாவில் இருக்கீங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்து வந்து வரக்கூடிய எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா மத்திய கூட்டுறவு வங்கி வரப்போகுதுங்க. சரிங்களா? அதுக்கப்புறத்து வந்து பார்த்திங்கன்னா மாநில கூட்டுறவு வங்கிக்கும் ரெக்ரூட்மெண்ட் வரப்போகுது. ஸோ தொடர்ச்சியாக அடுத்தடுத்து ரெக்ரூட்மெண்ட் இருக்குது. அப்புறம் நகர்ப்புற கூட்டுறவு வங்கியுமே அவங்க எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மத்திய கூட்டுறவு வங்கிக்குமே நீங்கள் வந்து எனி டிகிரி வித்து வந்து நீங்கள் diploma in cooperative management course வந்து கரஸ்லேயோ ரெகுலர்லேயோ படிச்சிருந்தால் போதுமானது. இப்போ கரண்டாக படிச்சுக்கிட்டு இருக்கவங்களும் இந்த பணிக்கு வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதாவது மத்திய கூட்டுறவு வங்கி வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்ட வாரியாகவே அவங்க ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவாங்க. சரி, அந்த மாவட்ட தலைநகரங்களில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த மாநில கூட்டுறவு வங்கி இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு வந்து சென்னையில் மட்டும்தான் போஸ்டிங் போடுற மாதிரி இருக்கும். அந்த நோட்டிஃபிகேஷனை உங்களுக்கு காமிக்கிறேன். அது 2019 வந்தது. அது உங்களுக்கு ஓரளவு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா படிக்க போகிறவங்களுக்கு ஸோ இது இவ்வளோ வேக்கன்சி வருமா அப்படிங்கிற நம்பிக்கையில் இன்னும் நல்லா படிக்க ஆரம்பிங்க. அதையும் இப்போ நான் உங்களுக்கு ஷோ பண்ணி காமிக்கிறேன். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து 2019 வந்ததுங்க, ஓல்டு நோட்டிஃபிகேஷன். ஸோ இது வந்து மாநில ஆட்சேர்ப்பு நிலையம். ஸோ இது வந்து போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அப்போவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ 2019, அப்போ 20, 21, 22, 23, 4 வருஷம் ஆச்சு. அப்போ வேக்கன்சி வந்து இன்னுமே நிறையா இருக்கலாம். இது வந்து நான் சொல்கிறது ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ். சரிங்களா? அப்புறம் மத்திய இருக்குது, அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நான் தனியாக வீடியோ போடுறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்போவே ஒரு 300 வேக்கன்சி எடுத்திருக்காங்க. ஆனால் எங்கள் போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி சென்னை, தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி சென்னை, தமிழ்நாடு கூட்டுறவு விற்பனை இணையம் சென்னை, தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் சென்னை, தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையம் சென்னை. ஸோ இது எல்லாமே சென்னையில் போட்டிருக்காங்க. ஸோ அது ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ் வந்து மட்டுமே சென்னையில் மட்டும்தான் போஸ்டிங் இருக்கும். மத்திய கூட்டுறவு வங்கி அந்த நோட்டிஃபிகேஷன் கிடைக்கல, அது வந்தோடனே அது தனியாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரூட்ஃபுல்லான ஜாப்பு தான். சரிங்களா? ஏன்னா இந்த கோர்ஸ் முடித்தவங்க காம்படிஷன் கம்மி. ஸோ அதனால வந்து கொஞ்சம் எஃபோர்ட் போட்டாலே நீங்கள் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது முந்தியெல்லாம் ஏஜ் லிமிட் வந்து வயது வரம்பு வந்து பார்த்திங்கன்னா ஓசிக்கு வந்து தான் வச்சுருந்தாங்க, சரிங்களா? இப்போ நான் மற்ற கம்யூனிட்டி, அது BC, BCM, MBC, DNC, SC, SCA, எஸ்டிக்கெலாம் வயது வரம்பே கிடையாது. அப்போ வந்து யார் வேணால் ப்ரிப்பேர் பண்ணலாம், சரிங்களா? இப்போ வயது வரம்பு பற்றி வரக்கூடிய எக்ஸாமுக்கு யாரும் கவலைப்படாதீங்க. இந்த கோர்ஸ் வந்து முடிச்சிருந்தா நீங்கள் போதுமானது தான், சரிங்களா? கல்வி தேர்வு வந்து இதே போல் தான், ஏதோன்னு ஒரு பட்டப்படிப்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு பயிற்சி பெற்றவர்கள், சரிங்களா? இது வந்து அந்த இது வந்து அப்புறம் அடிப்படை வந்து கணினி அறிவு இருக்கணும், இதை தாங்க சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம். ஸோ கொஞ்சம் சுமாராக மார்க் எழுதுனவங்க அடுத்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வெறித்தனமாக படித்து வேலையை வாங்குற மாதிரி பாருங்கள். இப்போ நல்ல மார்க் எடுத்தவங்க இந்த இதில் போட்டும் நீங்கள் இன்னும் வந்து நீங்கள் நல்லா படிச்சீங்க அப்படின்னா ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ்லேயோ எல்லாம் வந்து மத்திய சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிலேயோ வந்து நீங்கள் வேலைவாய்ப்பு பெறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அதனால் தவற விட்டவங்க வந்து நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நம்மளோட மெட்டீரியல் வந்து நம்மளுக்கு ஒரு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நம்ம தொடர்ச்சியாக ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸ் பார்த்தோம். அதே போல் கம்ப்யூட்டருக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக வந்து தனி இன்னொரு சேனலில் வந்து நம்ம கிளாஸஸ் பண்ணோம். அதையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கொஷின்ஸ்லாம் அப்படியே வந்தது. அப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் பொதுவான புக் பேக் ஒன்னோட அதிகமாக கேட்டிருந்தாங்க. அதே போல் நான் இம்பார்ட்டன்ட் ஜிகேன்னு கொடுத்துருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா மொதல் கொஷினேவும் இந்தியாவில் மொத்தம் எத்தனை மாநிலங்கள் எத்தனை யூனியன் பிரதேசங்கள் இருந்துச்சு, அதெல்லாம் அப்படியே ரிப்பீட்டடாக வந்திருந்தது. ஸோ அதே போல் வந்து பணியை வந்து நம்ம மத்திய கூட்டுறவு வங்கிக்கும் ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ் பேங்குக்கும் அதே கிளாஸஸ் வந்து நம்ம ரெகுலராக தொடங்க போகிறோம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து ரெகுலராக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிடுங்க அடுத்தது அப்டேட்டுக்காக. ஸோ நமக்கு வந்து உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுறதுக்காக தான் இந்த காணொலி. ஸோ அடுத்து வந்து ஜனவரியில் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க மத்திய கூட்டுறவு வங்கி. அதற்கான நம்ம ஒரு அறிவிப்பு வந்து இந்த இயர் இந்த மந்த் எண்டுக்குள்ளே கூட நம்ம தெரிஞ்சிடும், சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் படிக்க தாராளமாக ஆரம்பிக்கலாம். ஸோ நீங்கள் படிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஜெனரல் ஸ்டடீஸ் படிச்சீங்கன்னா நீங்கள் குரூப் 4க்கு யூஸ் ஆகிக்கலாம். ஏன்னா குரூப் 4 வந்து ஜூனில் தான் எக்ஸாம் வரப்போகுது. அதே போல் கோர்ட் எக்ஸாம் வந்து பிப்ரவரி வரப்போகுது. ஸோ நீங்கள் படிக்கிறது எதுவும் வீண் போகாது. நல்லா படிங்க. வேலை வாங்குறத 2024 லட்சியமாக வச்சுக்கோங்க. தொடர்ந்து வந்து இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். உங்களுக்கு வந்து ஸ்டடி மெட்டீரியல் யாரும் தேவைப்படுது அப்படின்னா நம்ம வந்து புது சிலபஸை கவர் பண்ணி தான் கொடுத்துட்டு வரோம். வேணுங்கிறவங்க அந்த வாட்ஸ்அப் சாட் பண்ணி வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.